நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களின் குறைகளை தீர்க்க வாட்ஸ்அப் எண்கள் அறிமுகம். மாவட்ட நிர்வாகம் சார்பில் 9384056221 மற்றும் 7397731065 என்ற வாட்ஸ்அப் எண்கள் அறிமுகம். கலெக்டர் தூத்துக்குடி என்ற முகநூல் பக்கத்திலும் @collectorduty என்ற எக்ஸ் தள பக்கத்திலும் பதிவிட அறிவுறுத்தல். கேரளா மற்றும் பல்வேறு மாநிலங்களில் கொரோனா தொற்று பரவல் மீண்டும் அதிகரிக்க துவங்கியுள்ளது. அதனால் அனைத்து மாநில சுகாதாரத்துறை அமைச்சர்களுடன் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சூர் மாண்டவியா நேற்று ஆலோசனை நடத்தினார். மாநிலங்களில் சுகாதார வசதிகளை தயார் நிலையில் வைத்திருக்க அறிவுறுத்தினார். தொற்று பரவலால் அச்சப்பட தேவையில்லை, ஆனால் அனைவரும் விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியம் என அறிவுறுத்தினார். திண்டுக்கல் காமராஜர் பேருந்து நிலையத்தில் தனியார் பேருந்தில் நடுவில் சிக்கி படுகாயமடைந்த யாசகர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கொட்டாம்பட்டியை சேர்ந்த 40 வயது மதிக்கத்தக்கவர் வடிவேல் இன்று காலை 9:30 மணி அளவில் காமராஜர் பேருந்து நிலையத்தில் யாசகம் கேட்கும் பொழுது தனியார் பேருந்தின் நடுவில் சிக்கி படுகாயமடைந்தார். இதுகுறித்து அப்பகுதி காவல்துறையினர் விசாரணை நடத்தி காயமடைந்த வடிவேலுவை திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
திண்டுக்கல்லில் இருந்து தென் மாவட்டங்களுக்கு அனுப்ப உள்ள வெள்ள நிவாரணப் பொருட்களை அமைச்சர் ஐ. பெரியசாமி பார்வையிட்டார்.
கோவை மேற்கு வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் இன்று மாலை 4 மணிக்கு போக்குவரத்து தொடர்பான காலாண்டு கூட்டம் நடந்தது. அதில் அரசு பதிவு பெற்ற கோவை மாவட்ட நுகர்வோர் அமைப்புகளின் பிரதிநிதிகள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சென்ட்ரல் போக்குவரத்து இணை ஆணையர் சத்யகுமார் அவர்கள் தலைமையில் கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மைய ஆலோசகர் துணை செயலாளர் ஜெயச்சந்திரன் கலந்து கொண்டார். தனியார் பேருந்துகளில் அளவுக்கு அதிகமான பயணிகளை ஏற்றுவது, இஷ்டம் போல் கட்டணம் வாங்குவது, பேருந்து நிறுத்தங்களில் நிறுத்தாமல் தள்ளி நிறுத்துவது, பொதுமக்களிடம் கண்டக்டர் மரியாதை குறைவாக பேசுவது போன்ற பல்வேறு பிரச்சனைகளை முன்வைத்து பேசினர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.